நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல, ஏன் இன்னும் சொல்ல போனா எல்லார் வீட்லயுமே சரி, காலையில ஏழு டு எட்டுங்கிறது மிகப்பெரிய பரபரப்பா இருக்கும். உங்க வீட்லயும் இருக்கா? அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? அதற்கான முடிவு தான் என்ன? நம்ம எப்படி நமது வாழ்க்கையை மகிழ்ச்சியா கொண்டு போறது, எப்படி சிறப்பா கொண்டு போறது, எப்படி காலையில ஒரு ஆரோக்கியமான சூழலை கொண்டு போறது? ஒண்ணும் இல்லைங்க. நம்ம திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்கோம், போயிருக்கோமா? எத்தனை பேர் போயிருக்கோம்? எந்த பஸ் ஸ்டாண்ட் வேணாலும் எடுத்துக்காங்களே, ஒரு சாதாரணமா திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போங்களே, அங்கே போறது இங்கே போறது, மக்கள் இங்கிட்டு போறது அங்கிட்டு போறது, எப்ப பார்த்தாலும் ஒரே ரஷ்ஷாவா இருக்கும். இங்கிட்டு ட்ரெயினுக்கு போறது, இங்கிட்டு ஃப்ளைட்டுக்கு போறது, இங்கிட்டு பஸ்ஸுக்கு போறது, இங்கிட்டு டவுன் பஸ்ஸுக்கு போறது, இங்கிட்டு ஸ்கூலுக்கு போறது, இப்படி பயங்கர ரஷ்ஷா இருக்கும். அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு வீட்லயுமே சரி, காலையில அந்த ஏழு டு எட்டுங்கிறது பாப்பா பாப்பா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ரணகலமா தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? எல்லா குடும்பத்திலுமே நடக்கக்கூடிய ஒன்றுதான். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு வாக்குவாதங்கள், எவ்வளவு வார்த்தைகள், எவ்வளவு போராட்டங்கள். ஒரு ஸ்கூலுக்கு செல்ற ஒரு மாணவ மாணவிகளா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஆணோ பெண்ணா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலை, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை டென்ஷன். இதுல இன்னும் சொல்ல போனா வீட்டில் உள்ள ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதை விட பெரிய டென்ஷன், பெரிய ப்ரெஷர், ஏகப்பட்ட வேலைகள், ஏகப்பட்ட வார்த்தைகள், ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ஏறிடும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா சரியான முக்கியமான திட்டமிடுதல் இல்லாத. பையனுக்கு ஒரு மாதிரி சமைக்கணும், வீட்டுக்காரருக்கு ஒரு மாதிரி சமைக்கணும், மாமனார் மாமியாருக்கு ஒரு மாதிரி சமைக்கணும், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில இருக்கும். அடுத்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளப்பணும், வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுத்து செப்பல் எடுத்து கொடுத்து அவங்கள அனுப்பி வைக்கணும், வீட்டில் உள்ளவங்களை பார்த்துக்கணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலை. அது வீட்டு பெண்மணிகள் இருக்காங்களே, அப்பா இருக்கிற வேலை எல்லாம் சேர்த்து போட்டு அந்த ஒரு மணி நேரம் ஒரு நாள் முழுக்க பார்க்குற வேலை. ஆனா எட்டு மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு அந்த வீடு எப்படி இருக்கும்? அமைதியாயிரும்.
ஒரு சவுண்டு இருக்காது, ஒரு டிவி சவுண்ட் இருக்காது, மொபைல் சவுண்ட் இருக்காது, வார்த்தை சவுண்ட் இருக்காது, அப்படியே சைலண்ட் ஆயிடும். அப்படி என்னங்க, காலையில எந்திரிச்ச உடனே சமைக்கணும், என்ன சமைக்கணும், நம்ம காலையில என்ன டிஃபன் சமைக்கணும், மத்தியானத்துக்கு என்ன சமைக்கணும், அது ஒரு பிரச்சனை. அடுத்து இவனுக்கு ஸ்கூ ஸ்கூல் ஷூ எடுத்து கொடுக்கணும், புக்கு எடுத்து கொடுக்கணும், பேக் எடுத்து வைக்கணும், சாப்பாடு எடுத்து கொடுக்கணும், இது ஒரு பக்கெட்டு. அடுத்து வீட்டுக்காரருக்கு அது இங்கே இது இங்கே இது இங்கேன்னு ஒண்ணுன்னா அவர் கேட்டு பண்ணிட்டு இருப்பார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு விதமான ப்ரெஷர் அந்த ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்க இருக்க ப்ரெஷர் எல்லாம் அப்படியே மேலே ஏறிடும். எட்டு மணி ஆயிடுச்சுன்னா எல்லாரும் வழி அனுப்பி வச்சா பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதை எடுக்கணும் இதை எடுக்கணும், அப்படியே இப்படி இப்படி பண்ற ஒரே பரபரப்பா இருக்கும். அப்புறம் பையனை அனுப்பிவிட்டு அப்புறம் திரும்பி வீட்டுக்காரரை திரும்பி அனுப்பணும், அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு டென்ஷனா ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் சரியான திட்டமிடுதலைன்னா முதல் நாள் இருக்குல்ல, முதல் நாளே காலையில இது பண்ண போறோம், மத்தியானத்துக்கு இது சாப்பாடு பண்ண போறோம், இப்போ ஸ்கூலுக்கு போறாங்களா ஸ்கூலுக்கு தேவையான புக்கு திங்ஸ் அதெல்லாம் தனியாக எடுத்துக்கொண்டு ஒரு ஓரமாக வச்சிடணும். காலையில எழுந்திரிச்சோன்னே சாப்பிட்டு கிளம்பி போற மாதிரி படிச்சுட்டு ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு படிச்சுட்டு கிளம்பிட்டு அப்படியே போற மாதிரி கரெக்டாக எல்லாமே ப்ரிப்பேராக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வீட்டுக்காரர் போறாங்களா அவங்க அவங்களுடைய வேலைகளை சின்ன சின்ன வேலைகளை அவங்க பார்த்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்படி முத நாளே ப்ரீ பிளான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில ஏழு டு எட்டுங்கிறது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணிக்கிட்டு அப்படின்னா அந்த ஹவுஸ் ஒய்ஃப் அம்மாவுக்கு நம்ம நிறைய வேலைகளை குறைக்கலாம், அவங்களுக்கு நிறைய டென்ஷனை குறைக்கலாம். அம்மா சந்தோஷமா இருந்தா அந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் சேர்த்து ப்ரெஷர் ஏற்றி ப்ரெஷர் ஏற்றி அந்த அம்மாவுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாம அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள், உதாரணத்துக்கு ஒரு மாணவ மாணவி, அப்பா ஸ்கூலுக்கு ஐம்பது ரூபா காசு கொடுங்கப்பா, அப்பா நூறு ரூபா காசு கொடுங்கப்பா, இப்படி ஸ்கூலுக்கு போற அவசரத்துல கடைசி நேரத்துல காசு கேட்காம முத நாளே கேட்டு வாங்கி வச்சுக்கணும். இந்தா உனக்கு காசு ஐம்பது ரூபா, அப்பா எனக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கணும், இந்தா காசு அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டா அந்த டென்ஷனை குறைக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் ஷூ துடைக்கிறது, பாக்குறது, தேய்க்கிறது, அயன் பண்றது, சட்டை, இது முதல் நாளே எடுத்து வச்சுக்கலாம். அந்த காலையில தான் அந்த ட்ரெஸ் எடுக்கணும், இந்த ட்ரெஸ் எடுக்கணும், இது கிழிஞ்சிருக்கு, அது கிழிஞ்சிருக்கு, இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கு, திரும்பி அது ஒரு பிரச்சனை. இப்ப இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா முதல் நாளே சரி பண்ணி வச்சுட்டோம்னா அடுத்த நாள் ஈஸியா பள்ளிக்கு போயிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வேலையும் ஒரு ப்ரீ பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே அன்னைக்கு காலையில வீடு மகிழ்ச்சியா இருக்கும். இதெல்லாம் நம்ம குடும்பத்துல நடக்கணும் அப்படின்னா இதே மாதிரி நம்ம முதல்ல நடைமுறைப்படுத்துவோம். நடைமுறைப்படுத்தி பாருங்க, குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த ஏழு டு எட்டு அமைதியான சூழலா போகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.